மரியாயே வாழ்க. அன்பான mariyannaikanapor யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். ஒவ்வொரு வாரமும் ஒரு தலைப்பை எடுத்துக்கிட்டு அந்த தலைப்புக்கு 6 வீடியோக்களை நம்ம பதிவு பண்ணிட்டு வரோம். mariyannaikanapor சேனலில் மாதாவை பற்றி அரிய செய்திகள்லாம் உங்களுக்கு இதன் மூலம் தினம்தோறும் வந்துகிட்ருக்கு. இந்த செய்தியெல்லாம் உங்களுக்கு தினமும் WhatsAppல் வேணும்னா MMJ அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய பேர், ஊர் அதை கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். தினந்தோறும் உங்களுக்கு மாதாவை பற்றி அரிய செய்திகள் அடங்கிய வீடியோக்கள் உங்களுக்கு வரும். அன்பானவர்களே, இந்த வாரத்தினுடைய தலைப்பு என்னென்னா, மாதாவை பற்றிய மிக பழமையான படங்கள், oldest images of Mother Mary. இதுவரை நம்ம தெரிஞ்சிருக்காத ஒரு படங்களை பற்றி தான் இந்த வாரத்தில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைக்கும் அதே மாதிரி தான் ஒரு படம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற அந்த படம் கிபி 150வது ஆண்டில் இது உலகிற்கு தெரியப்படுத்தப்பட்டது. ரோமில் பார்த்தீங்கன்னா கேட்டக்கம்ஸ்ன்னுவாங்க, அதாவது குகை கல்லறைகள். குகையில் கல்லறையை வந்து குகையில் வைப்பாங்க, இது ஒரு டைப்பு. அதே மாதிரி ஆலயங்களுக்கு கீழ்ப்பகுதியில் பார்த்தீங்கன்னா முழுசுமாக கல்லறையாகவே இருக்கும். இப்போ நம்ம ரோம் சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவில் கீழே பார்த்தீங்கன்னா அடித்தளத்தில் அந்த மாதிரி ஏராளமான கல்லறைகள் இருக்குது. நிறைய பாப்பரசர்கள் அந்த கீழே தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி நிறைய புனிதர்களுடைய கல்லறைகள்லாம் அங்கே இருக்குது. வேத சாட்சிகளாக மரித்தவருடைய கல்லறைகள் கீழே தான் இருக்குது. நம்மளுடைய முதல் பாப்பரசர் அச்சிஸ்டர் ராயப்பருடைய கல்லறையே அந்த ரோம் சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவுடைய கீழே தான் இருக்குது. பாப்பரசர் புதிதாக பதவி இருக்கிறப்ப அங்கே தான் அவருடைய மோதிரத்தை வச்சு ப்ரேயர் பண்ணி அப்புறம் மேலே கொண்டு வந்து அவர் பூசையில் அதை போட்டு விடுவாங்க. இது ஒரு செய்தி. ஆக இந்த கேட்டக்கம்ஸ்ன்றது குகை கல்லறைகள். அந்த மாதிரி ஒரு அகழ்வாராய்ச்சி அப்போ ரோமில் நடந்த ஒரு அகழ்வாராய்ச்சியில் உள்ள பூமிக்கு உள்ள கீழ்ப்பகுதியில் இது வந்து கண்டெடுக்கப்பட்டது. சுவர் ஓவியம் இது. இதுதான் இருக்கிறதுலேயே நமக்கு கிடைத்த உலக வரலாற்றில் கிடைத்த மிக மிக பழமையான படம். இதுதான் மாதாவுடைய படம். மாதா தன்னுடைய கையில் குழந்தை இயேசுவை ஏந்திட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு சுவர் ஓவியம். கிபி 150வது ஆண்டில் இது நமக்கு கிடைச்சிது. அது இன்றும் இருக்குது. போனால் ரோமுக்கு போகிறவங்க அதை பார்க்கலாம். அன்பானவர்களே, இந்த மாதிரி இந்த வாரம் முழுவதும் மாதாவை பற்றிய மிக பழமையான படங்களை பற்றிய செய்திகளை நாம் தெரிஞ்சுக்கலாம். அன்பார்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவை பற்றிய அரிய செய்திகளை எல்லாருக்கும் பரப்பும் தூதராக நீங்களும் இருக்க வேண்டுகின்றேன். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.